இன்னைக்குள்ள வீடியோல நம்ம ஹனுமான் எப்படி பிறந்தாரு, ஆஞ்சநேயர் எப்படி பிறந்தாருன்னு தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்குள்ள வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. Welcome back to K Rakshan. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஆஞ்சநேயரோட பிறப்பை பத்தி நம்ம பார்க்கணும்னா அவரோட அம்மாவான அஞ்சனாதேவியோட கதையை பத்தி நம்ம பார்க்கணும். அதாவது அஞ்சனாதேவி பிரம்மாவின் சபையில் அப்சர சகாவா வாழ்ந்திருக்காங்க. அப்சர சகனா தெய்வ பெண்கள்னு சொல்றாங்க. அப்போ ஒரு நாள் சிறிய வயசா இருக்கும்போது அஞ்சனாதேவி ஒரு முனிவர் தவம் இருக்கிறத பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு அது ஒரு குரங்கு மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால தன்னோட விளையாட்டு புத்தினால ஒரு பழத்தை எடுத்து அந்த குரங்கு மேல அடிக்கிறாங்க. அப்போ தவத்திலிருந்து எழுஞ்ச அந்த குரங்கு முனிவரா மாறி இருக்காரு. அப்போ அந்த முனிவர் அஞ்சனா தேவிக்கு ஒரு சாபத்தை கொடுத்திருக்காரு. அப்படி அந்த முனிவர் என்ன சாபம் கொடுத்திருக்காரு பாத்தீங்கன்னா, அஞ்சனா தேவி யாரை காதலிச்சாலும் உடனே அவங்க முகம் ஒரு குரங்கு முகமா மாறிடும். இதனால அஞ்சனா தேவி அந்த முனிவர்கிட்ட ரொம்பவே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்டதோட அவங்க இன்னொரு ஒரு விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. தன்னோட காதலன் தனக்கு குரங்கு முகமா இருந்தாலும் தன்னை காதலிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயமா தனக்கு பிறக்க போற குழந்தை சிவபெருமானோட அவதாரமா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்றாங்க. அதுக்கு முனிவரும் ஒத்துக்கொள்றாரு. இந்த சாபம் கிடைச்சனால அஞ்சனா தேவி இந்த பூமியில வந்து பிறக்கிறாங்க. அப்படி பிறந்தகையோட ஒரு காற்றுல தான் அவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஒரு ஆடவன் மீது அவங்களுக்கு காதல் வருது. அந்த ஆடவன் அவங்க கிட்ட வந்து தான் தான் கேசரி, இந்த குரங்கு கூட்டத்துக்கு தான் தான் தலைவனும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரால நினைச்ச நேரத்துல மனுஷனாவும் நினைச்ச நேரத்துல குரங்காவும் மாற முடியும்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அஞ்சனா தேவி ரொம்பவே வியப்பா பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த காட்டிலேயே திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. முனிவர் சொன்ன மாதிரியே அஞ்சனா தேவி காதல்ல விழுந்தனால அவங்க முகமும் ஒரு குரங்கு முகமா மாறி இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு நாள் அஞ்சனா தேவி சிவபெருமானை நோக்கி ஆழ்ந்த தவத்துல இருந்திருக்காங்க. அந்த தவத்தினால மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமான் நேரடியா வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அஞ்சனா தேவி சிவபெருமான் அவதாரமா எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி அவங்க சிவபெருமான் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கும் சிவபெருமான் ஆசி புரிஞ்சிருக்காரு.
மறுபக்கம் அயோத்தியின் அரசனான தசரத சக்கரவர்த்தியும் பிள்ளை வரம் கேட்டு புத்திரகமஷ்டி யாகம் நடத்திருக்காரு. இது மூலியமா அக்னி தேவன் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. மகிழ்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு இனிப்பை கொடுத்து இத தன்னோட மனைவிகளுக்கு கொடுக்கும்படி சொல்லியிருக்காரு. அப்போ தன்னோட முதல் மனைவியான கௌசல்யாவுக்கு அந்த இனிப்பை கொடுக்கும்போது ஒரு பறவை அங்கிருந்து அந்த இனிப்பை கொஞ்சோண்டு இனிப்பை மட்டும் எடுத்துட்டு வந்து அஞ்சனாதேவி தவம் இருந்த இடத்துல போட்டுருது. அப்போ சிவபெருமான் காற்று பகவானான வாயுதேவன் கிட்ட அந்த இனிப்பு அஞ்சனா தேவியின் கையில் போடுமாறு கட்டளையிட்டிருக்காரு. அதன்படி வாயுதேவனும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அஞ்சனா தேவி கேட்டுக்கொண்ட மாதிரியே அவங்களுக்கு சிவபெருமானோட அவதாரமா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை தான் ஹனுமான். அதுக்கப்புறமா அவருக்கு பல பெயர்கள் வந்திருக்கு. ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர்னா அஞ்சனா தேவியோட மகன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா கேசரி நந்தனா, கேசரி நந்தனானா கேசரியோட மகன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா வாயுபுத்திரன், வாயுபுத்திரனா வாயு பகவானோட மகன்னு அர்த்தம். வாயுதேவன் எப்படி ஆஞ்சநேயரோட அப்பாவா ஆனாருன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு புராண கதையில ஆஞ்சநேயரோட பிறப்புக்கு வாயுதேவனோட பங்கு நிறைய இருந்தனால அவரும் ஆஞ்சநேயரோட அப்பாவா போற்றப்பட்டாரு. அப்படி ஹனுமான் பிறந்த கையோடையே சிறிய வயதிலேயே ஒரு மிகப்பெரிய பலசாலியா தான் இருந்திருக்காரு. கேசரி அவரோடையும் அஞ்சனா தேவி அவங்களோடையும் சக்தி எல்லாமே இவருக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம வாயு தேவனோட மகனால காற்று போல மிகவும் விறுவிறுன்னு செயல்படுவாருன்னு சொல்றாங்க. ஆஞ்சநேயர் பிறந்த கையோடு தான் அஞ்சனா தேவி சாபத்திலிருந்து விடுபட்டிருக்காங்க. சாபத்திலிருந்து விடுபட்டனால திரும்பவும் அவங்க வான் உலகிற்கு திரும்பி போயிருக்காங்க. சோ இதுதான் ஆஞ்சநேயர் பிறந்த கதை. சோ பிறக்கும் போதே ஒரு மிகப்பெரிய பலசாலியா தான் பிறந்திருக்காரு. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய சக்திகள் அவருக்கு கிடைச்சிருக்கு. சோ அதெல்லாம் நம்ம ஒரு தனி வீடியோலயே பார்ப்போம். இன்னைக்குள்ள வீடியோல நம்ம ஆஞ்சநேயரோட பிறப்பை மட்டும்தான் பார்த்திருக்கோம். இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் தொடர்ந்து வேற வேற வீடியோல நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், முக்கியமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.